நான் இந்த ஆர்ப்பாட்ட நிலையத்தில் கூறுவது என்னென்று சொன்னால், கேப்பாப்புலவு கிராமம் பாரம்பரிய கிராமம். இந்த 8 தலைமுறையில் சம்பந்தப்பட்டவன் தான் ஒருதன் நான். அதே நேரத்தில் எங்கண்ட கேப்பாப்புலவு கிராமம் 140 நாளாக கேப்பாப்புலவு பாரம்பரிய பூர்வீக மக்கள் குடியிருந்த காணியை விடுவார்கள், நாங்கள் ஒரு விடுதலை பெறலாம், நாங்கள் எங்கண்ட ஊருக்கு போகலாம், நாங்கள் அங்கே தொழுதுரை செய்யலாம் என்ற ஒரு அபிலாஷையோடு இந்த மக்கள் எவ்வளவோ சிரமத்தின் மத்தியில் பாடுபட்டு கொண்டு இருந்தார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிற மறுமொழி என்னென்று சொன்னால், மத்திய வகுப்பு திட்டத்து காணி. இந்த மத்திய வகுப்பு திட்டத்து காணி அவ்வளவு பெற்ற காணியும் எனக்கு தெரியும், அவ்வளவு பெற்ற பேர் வழியும் எனக்கு தெரியும், அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பதும் தெரியும். அவர்கள் இங்கேயோ ஒரு தரம் இல்லை, அவர்களுடைய புள்ள குட்டிகள் பேரப்புட்டிகள் பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடு. அந்த காணிக்குள்ள மக்கள் பல மக்கள் குடியிருக்கவும் இல்லை, கொள்ளவும் இல்லை. எங்கென்ற குடியிருக்கிற காணியை இராணுவம் இன்னும் விடுதலை செய்யாமல் மத்திய வகுப்பு காணியை விடுவதாகவும் ஒரு கண்ணாம்பூச்சி ஆட்டுற வேலையாக கிடக்குது கேப்பால மக்களுக்கு. நாங்கள் இந்த காணியை விடுவார்கள் விடுவார்கள் என்று இன்றைக்கு 4-5 மாதமாக போகுது. நாள் கணக்கு பார்க்க போனால் 140 நாளைக்கு மேலே ஆக போகுது. இவ்வளவோ ஆகியும் அவலாப்பிலும் இருந்த எங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை தந்திருக்கிற மாதிரி தோணுவது எங்களுக்கு. அதே நேரத்தில் எங்கள்ட பாரம்பரிய குடியிருப்பு பூர்வீக காணியை விடுதலை இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி விடுதலை செய்தால் சரி, அது தப்பினால் இந்த ஆர்ப்பாட்ட நிலையத்தில் இந்த கேப்பால கிராம மக்கள் இதிலேயே இருந்து இந்த இடத்தை விட்டு எங்கேயும் நகராமல் ஆர்ப்பாட்டத்தை நிப்பாட்டாமல் இதிலே இருந்து போராடுவார்கள் என்பதை மிகவும் உறுதியாகவும் ஆழமாகவும் கூறிக்கொள்கிறேன்.